கோவில் திருவிழா போல் களை கட்டிய கீழ்வேளூர் மழலையர் பள்ளி ஆண்டு விழா. கருப்புசாமி ஆட்டம், கிராமிய நடனம் ஆடி அசத்திய மாணவ குழந்தைகள். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரில் ஜெயங்கொண்டம் மாடர்ன் கல்வி குழுமத்தின் பிரபாகர் நினைவு மழலையர் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மாடர்ன் கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ராமச்சந்திரமூர்த்தி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி குழந்தைகளின் கண்கவர் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ணமிகு ஆடைகள் அணிந்து சினிமா மற்றும் கிராமிய பாடல்களுக்கு பள்ளி குழந்தைகள் ஆடிய நடனம் கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. மேலும் கோவில் திருவிழாவில் ஆடும் கருப்பசாமி ஆட்டம் ஆடியது அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்தது. இதில் கல்வி குழுமத்தின் செயலாளர் மகேஸ்வரி, துணைத் தலைவர் M K R doctor Suresh, நிர்வாக இயக்குனர் இலக்கியா, பள்ளி முதல்வர் குணவதி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
ரொம்ப ஸ்பெஷலி கிஃப்டட் ஸ்கூல் இந்த ஸ்கூல். ஒரு தாயா இந்த ஸ்கூல் வந்து என் குழந்தைக்கு வந்து ப்ரிலிமினரி எஜுகேஷனை வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணி கொடுத்துச்சு.
சிபிஎஸ்இ ஸ்கூல், இன்டர்நேஷனல் ஸ்கூல் எந்த சிலபஸையும் வின் பண்ணி
இந்த காலகட்டத்தில் நான் நாகப்பட்டினத்தில் பணியில் சேர்ந்த நாளிலிருந்து கிட்டத்தட்ட
ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த பள்ளிக்கு சிபிஎஸ்இ பள்ளியாக மாற்றுவதற்கும் ஒரு இடம். வணக்கம்.
Thank you, sir, for your wonderful speech. Now I request our secretary ma'am to honor
Full attendance. அப்ப அந்த பெற்றோர்களுக்கும் எங்க thanks சொல்றோம்.
Class from first standard. Sivabalan, S. Sivabalan from first standard. R. Vansika from first standard getting hundred percentage attendance. B.
అమరు బాసువైకరం వాహితి అదేనాం చతుర్గణరాజ. అమరు బాసువైకరం వాహితి అదేనాం చతుర్గణరాజ.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
ஓடுங்கால் ஓடி உள்ள முருகேசி பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே.
அந்த வெள்ள நல்ல குதிரையிலே, வெள்ள நல்ல குதிரையிலே, வெள்ள நல்ல குதிரையிலே நீ வேகமா வந்திரையா, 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 வந்திரையா. அங்கே இடி முழங்குது, ஐயப்ப சாமி தங்க அங்கே இடி முழங்குது, ஐயப்ப சாமி தங்க.
What's feeling so, what's feeling so, what you what you feeling feeling.
கட்டழகு பட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே முத்திரைய புட்டு புட்டு மேகமெல்லாம் சுத்தணுமே. கட்டழகு பட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே.
சொல்லி நின்று அணையிட்டதோ மேகத்தின் கரைகளில் பாய்ந்தாடப் போகின்றேன். நான் மறைவேனா? நீ வரும்போது.